வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் Animation Courses பற்றி நம்முடன் உரையாட இருப்பவர் லயோலா கல்லூரியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக பணியாற்றும் திருமதி மாலினி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Animation Courses இன்றைக்கு ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்டு. நிறைய மாணவர்கள் வந்து அதை பற்றி கிரேஸோடு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இதை பற்றி ஒரு அறிமுகம்.
ம்.
Animation எதிலெல்லாம் பயன்படுத்தப்படுது, என்ன ஸ்கோப் இருக்குது, என்ன படிப்புகள் இருக்குது?
ம். ம். ஸோ Animation துறையை பொறுத்த வரைக்கும் அது இல்லாத களமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ மல்டிபிள் டொமைன்ஸில் அனிமேஷனுங்கிறது யூஸ் ஆகிட்டு இருக்குது இப்போதைக்கு. ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் எதுலேருந்து ஆரம்பிக்கிறோன்னா, எஜுகேஷன்லேருந்து, என்டர்டெயின்மெண்ட்லேருந்து, அட்வர்டைசிங்லேருந்து, என்ஜினியரிங்லேருந்து, ஸோ எல்லா துறையிலையுமே அனிமேஷனுக்கான ஸ்கோப் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த படிப்பு படிக்கிறதுக்கு முக்கியமாக என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு கற்பனை சக்தி, க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கணும். ப்ளஸ் நல்லா வரையக்கூடிய திறமை இருக்கிற பசங்களால் இதில் ரொம்பவே நல்லா ஷைன் பண்ண முடியும். அதை தவிர எந்தெந்த ஃபீல்டில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, என்டர்டெயின்மெண்ட் ஃபஸ்ட்டு மேஜர் இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி. ஸோ மூவிஸில் நீங்கள் கார்ட்டூன் சீரியல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, டாம் அண்ட் ஜெரி, அந்த மாதிரி எத்தனையோ சீரீஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் Animation மூலமாக பண்ணுறது. அது தவிர நீங்கள் ஒரு வெப்சைட் எடுத்தாலும், ஒரு கூகுள் சர்ச் பண்ணாலும் அதில் வந்து வெப் பேனர்ஸாக வர்றது, இல்லை அட்வர்டைஸ்மெண்ட்ஸாக வர்றது, எல்லாத்துலேயுமே Animation இருக்கும். எஜுகேஷன் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இ லேர்னிங் கண்டென்ட் க்ரியேஷன் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இப்போ எத்தனையோ ஒரு மொபைல் அப்ளிகேஷன்ஸ் வருது. ஒரு பசங்களுக்கு வந்து ஒரு ஃபிசிக்ஸில் ஏதோ ஒன்று புரியல, பயாலஜியில் ஏதோ ஒன்று புரியல அப்படின்னா அதை ரொம்ப எளிமையாக Animation மூலமாக விளக்கி சொல்ல முடியும். மேக்ஸில் ஒரு ஃபார்முலா புரியல, அது எப்படி பண்ணுறோம், அதை அனிமேட் பண்ணி காட்டலாம். இல்லை இப்போ இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒரு செஷன் எடுக்கிறோம்னாவே இதுக்கான ஒரு டைட்லிங் பண்ணுறது, இது ஒரு சின்ன சின்ன அனிமேஷன்ஸ் மூலமாக ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் அதெல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு இந்த Animation ஃபீல்டில் நிறையா ஸ்கோப் இருக்குது. என்ஜினியரிங் அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் இப்போ ஒரு ஐ சர்ஜரி எப்படி நடக்குது, அதை வந்து நீங்கள் ஒரு வீடியோவை எடுத்து காமிச்சா எல்லாருக்கும் அவ்வளோ அப்பீலிங்காக இருக்காது. வேறஸ் நீங்கள் ஒரு அனிமேஷனாக பண்ணி காட்டும்போது அது ரொம்பவே எஃபெக்டிவாக கரெக்டாக கம்யூனிகேட் பண்ண முடியும் நம்மளால் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது. என்ஜினியரிங் துறையில் ஒரு ஒரு பார்ட்டும் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, how stuff ஒர்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு காரோட பிரேக் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, ஒரு காரோட ஸ்டியரிங் எப்படி ஆப்ரேட் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு இந்த துறையில் நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
இதில் என்ன வகையான கோர்சஸ் இருக்குது Animation தொடர்பாக?
ஓகே, Animation தொடர்பாக பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ளமோ கோர்சஸ் இருக்குது, சர்டிஃபிகேட் கோர்சஸ் இருக்குது. இப்போ ஆஃப் லேட் இந்த கடைசி ஒரு 10 வருஷங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய டிகிரி ப்ரோக்ராம்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிகிரி ப்ரோக்ராம்ஸ்னு ரொம்ப ரேராக தான் இருந்தது. பட் அந்த இண்டஸ்ட்ரியோட அந்த Job Opportunities அவ்வளோ அதிகமாக இருக்கிறனால அதோட நீடுக்கு ஏற்ற மாதிரி கவர்மெண்ட்டே நிறையா ஃபண்டிங் ஸ்பான்சர் பண்ணி பிவோக் இன் 3D animation ஒன்று லயோலா காலேஜில் இருக்குது. அதே இது பிஜியில் எம்ஓக் இன் 3D அனிமேஷனும் இருக்குது. லயோலா கல்லூரியில் ஒரு விஷுவல் கம்யூனிகேஷன் துறையில் பிஎஸ்சி இன் மல்டிமீடியா அனிமேஷன்ற ஒரு ப்ரோக்ராமும் அங்கே போயிட்டுருக்கு. அது வந்து ஒரு ஷிஃப்ட் 2 ப்ரோக்ராமாகவும், இந்த ரெண்டும் பிவோக் எம்ஓக்கு வந்து ஷிஃப்ட் 1 ப்ரோக்ராமாகவும் போகுது. அது தவிர பல கல்லூரிகளில் வேல்ஸ் யூனிவர்சிட்டி, வேல்டெக் யூனிவர்சிட்டி, அது தவிர நிறைய ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸும் Animation நல்லா சொல்லித்தராங்க. ஸோ 3 வருட டிகிரி படிப்புக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு டிப்ளமா மாதிரி பண்ணணும், ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் மாதிரி பண்ணணும்னாலும் அதில் வாய்ப்பு.
ஸோ 3 ஆண்டு பட்டப்படிப்பு படிக்கும்போது அந்த மாணவர்களுக்கு என்ன வகையான சிலபஸ் இருக்கும் இயர் வைஸ்?
ஓகே, ஸோ இந்த துறையை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்களோட க்ரியேட்டிவிட்டி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அவங்களுக்கு வரைகிற திறமை இருந்ததுன்னா அவங்களால இன்னும் நல்லா ஷைன் பண்ண முடியும். அதுக்காக வரைகிறவங்க மட்டும்தான் வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ சுத்தமாக வரையவே தெரியாமல் Animation இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. பட் வரைய தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெப் நீங்கள் அஹெடாக இருக்கலாம் மற்றவங்களோட. ஸோ எங்களோட ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா பேசிக் ட்ராயிங் ஸ்கில்ஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் விஷுவல் ஆர்ட் அண்ட் டிசைன் சொல்லுவோம், கிராஃபிக் டிசைன் அண்ட் மல்டிமீடியா. அது மேனுவலாக எப்படி ஒரு டிசைனிங் பண்ணணும், எப்படி கம்போஸ் பண்ணணும், கலர்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும், ஃபாண்ட் எப்படி யூஸ் பண்ணணும், டெக்ஸ்ட் எப்படி ஒரு லேஅவுட்டில் நம்ம ப்ளேஸ் பண்ணணும், ஸோ ஒரு போஸ்டர் டிசைனிங் எப்படி பண்ணணும், இதெல்லாமே அந்த டிசைனிங்கில் சொல்லித் தருவோம். ஸோ எங்களோட ஃபஸ்ட்டு செமஸ்டர் வந்து full and full foundation courses மாதிரி இருக்கும். அப்புறம் Animation தியரியும் கொஞ்சம் சொல்லிக் கொடுப்போம். பிரின்சிபல்ஸ் ஆஃப் Animation என்ன, அனிமேஷனோட ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், என்னென்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் Animation இருக்குது, ஸோ இதெல்லாம் சொல்லி தருவோம். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சாஃப்ட்வேர் ஓரியன்டாக போயிடும். ஸோ இந்த கோர்ஸே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கில் பேஸ்டான கோர்ஸு. முக்கியமாக எல்லா அனிமேஷனுமே சாஃப்ட்வேர் பேஸ்டாக தான் இருக்கும். அதில் ஒரு டைப் மட்டும் ட்ரெடிஷ்னல் Animation சொல்லுவோம், செல் Animation. அது மட்டும் தான் மேனுவலாக ஒரு லைட் பாக்ஸ் வச்சுட்டு பேப்பர் அண்ட் பென்சில் வச்சு வரைகிற மாதிரி இருக்கும். மற்றபடி டிஜிட்டல் 2D animation இருக்குது, அதுக்கப்புறம் 3D animation இருக்குது, அப்புறம் ஸ்டாப் மோஷன் Animation ஒரு டைப் இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் செகண்ட் இயர் தேர்ட் இயரில் சொல்லித் தருவோம். தேர்ட் இயர்க்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக 3D மாடலிங்னா என்ன, அட்வான்ஸ் 2D animation எப்படி பண்ணுறது, கேரக்டர் அனிமேஷன்ஸ் எப்படி பண்ணுறது, ரிக்கிங்னா என்ன, அதே மாதிரி டெக்ஸ்சரிங்னா என்ன, அப்புறம் மாடலிங் எப்படி பண்ணணும், லைட்டிங் எப்படி பண்ணணும், இது எல்லாத்தையுமே தேர்ட் இயர் சப்ஜெக்ட்ஸில் வரும்.
இதுக்கான softwares 2D animation, 3D animation major softwares என்ன கற்றுக்குது?
2D அனிமேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம அடோபி பேக்கேஜில் வர அடோப் அனிமேட்டுங்கிற ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவோம். அடோப் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ்லையும் நீங்கள் அது பண்ணலாம். அப்புறம் நம்ம கிராஃபிக் டிசைனில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடோப் ஃபோட்டோஷாப், இல்லஸ்ட்ரேட்டர், இன்டிசைன் அந்த மாதிரியான சாஃப்ட்வேர்ஸும் சொல்லிக் கொடுப்போம். 3D animation பொறுத்த வரைக்கும் ஆட்டோடெஸ்க் மாயா அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேரை முதன்மையாக யூஸ் பண்ணுறோம். அது தவிர 3D studio maths அதெல்லாமும் கற்றுக்கிறதுல நல்ல ஸ்கோப் இருக்குது. ஸோ ஒரு சில இண்டஸ்ட்ரீஸில் ஒரு சில கம்பெனிஸ் வந்து மாயா யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் 3ds Max use பண்ணுவாங்க, ஒரு சிலர் ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் மாதிரியான பிளெண்டர் அந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எங்களோட கரிக்குலமில் சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டோடெஸ்க் மாயாவை நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். மற்ற சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் ஒரு அடிஷ்னல் ஒரு ஒர்க் ஷாப் மாதிரியோ இல்லை ஒரு அடிஷ்னல் ட்ரைனிங்ஸ் மாதிரியோ நம்ம கொடுக்கலாம்.
இப்போது இன்டர்ன்ஷிப் மாதிரி அனுப்புவீங்களா? என்ன மாதிரி கம்பெனிஸ்க்கு அவங்க போயிட்டு வருவாங்க மாணவர்?
இன்டர்ன்ஷிப் வந்து முக்கால்வாசி எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பெய்டு இன்டர்ன்ஷிப்ஸ்க்கே போகிறாங்க. அந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரியில் நிறைய நீட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
ஓ
ஸோ எடுத்த உடனேயே ஒரு 10,000 பர் மந்த் இன்டர்ன்ஷிப்லேருந்தே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸே நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அந்த ஃபீல்டில் நல்ல பேஷன் இருக்குது, அதில் நல்ல போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்டர்ன்ஷிப், பெய்டு இன்டர்ன்ஷிப்ஸே நிறைய கிடைக்குது.
ஓ
அது தவிர இந்த ஃபீல்டில் நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஒரு வைடான ஸ்கோப் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் ஒரு கிராஃபிக் டிசைனராகவும் போகலாம், இல்லை ஒரு UI UX டிசைனர்னு சொல்லுவோம், user interface, user experience design. So அந்த மாதிரியும் நீங்கள் போகலாம், இல்லை ஒரு 2D அனிமேட்டராக போகலாம், இல்லை ஒரு 3D அனிமேட்டராக போகலாம், இல்லை ஒரு 3D modelling ஆர்டிஸ்ட்டாக போகலாம், VFX ஆர்டிஸ்ட்டாக போகலாம், இல்லை வீடியோ எடிட்டராக போகலாம், ஒரு ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி, இந்த சப்ஜெக்ட்ஸ்லாமும் நம்ம சிலபஸில் கவர் பண்ணுறோம். ஸோ நிறைய ஸ்கோப் இருக்கிறனால உங்களுக்கு இன்டர்ன்ஷிப்ஸில் நிறையவே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இதில் ஆனால் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இன்டர்ன்ஷிப் போகிறதுனாலும் சரி, ஒரு ஜாபுக்காக நீங்கள் போகிறீங்கனாலும் சரி, உங்களோட போர்ட்ஃபோலியோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த ஒரு 3 வருஷத்தில் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு செமஸ்டர்லேருந்தே உங்களோட ட்ராயிங் சப்ஜெக்ட்ஸ்னால் உங்களோட பெஸ்ட் ட்ராயிங்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு போர்ட்ஃபோலியோ மாதிரி ரெடி பண்ணணும். அதே மாதிரி டிசைனில் உங்களோட பெஸ்ட் ஒர்க்ஸ் எல்லாம் எடுக்கணும். அதே மாதிரி 2D animation, 3D animation, 3D modelling, இந்த 3 இயர்ஸில் நீங்கள் இந்த வேரியஸ் சப்ஜெக்ட் ஏரியாஸ் கற்றுக்கும் போது உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். ஸோ ஜாப் ரோல் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ஸ்பெஷலைசேஷனில் தான் நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் போக போகிறீங்க. ஸோ உங்களுக்கு 3D modelling பிடிச்சிருந்ததுன்னா you can become 3D modeler. இல்லை 2D animation பிடிச்சிருக்குன்னா 2D animator ஆகலாம். இல்லை எனக்கு ரிக்கிங் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா, ரிக்கிங்னா என்னதுன்னா ஒரு 3D கேரக்டரை நம்ம மாடல் பண்ணிட்டு அதுக்கு ஒரு போன் ஸ்ட்ரக்சர் கொடுக்கறது. இப்போ எப்படி நம்ம கை இப்படி மூவ் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு போன் தேவை இல்லையா? ஸோ இந்த ரிஸ்ட் மூவ்மெண்ட்டுக்கு இவ்வளோ தான் பாசிபிலிட்டி, இந்த ஷோல்டர் மூவ்மெண்ட்டுக்கு இவ்வளோ தூரம் பாசிபிலிட்டி. ஸோ அந்த அனாட்டமி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த போனை வந்து நம்ம அந்த கேரக்டர் மாடலுக்கு நம்ம அட்டாச் பண்ணுறது. ஸோ அது கற்றுக்கிட்டவங்க ரிக்கிங் ஆர்டிஸ்டாக போகலாம்.
சரி. லயோலா கல்லூரியில் படித்த மாணவர்கள் எங்கே எங்கே வேலைவாய்ப்புகளுக்கு போகிறாங்க அதிகமாக?
நிறைய அனிமேஷன் கம்பெனிஸில் 3D மாடலர்ஸாக போயிருக்காங்க, VFX ஆர்டிஸ்டாக நிறைய பேர் போயிருக்காங்க, ரோட்டோஸ்கோபி ஆர்டிஸ்டாக நிறைய பேர் போயிருக்காங்க. இப்போ மூவிஸ்லலாம் முக்கியமாக ஹாலிவுட் மூவிஸோட அந்த VFX full and full India வந்து மார்க்கெட் ஆக்சுவலாக பிடிச்சிருக்காங்க. முக்கியமான பெரிய கம்பெனிஸ் இங்கே சென்னை ஆகட்டும், இல்லை ஹைதராபாத், பெங்களூர், மும்பை, புனே, அப்புறம் ட்ரிவாண்ட்ரம், இந்த மாதிரி இடத்துலலாம் அனிமேஷன் ஹப்ஸ்னே நம்ம சொல்லலாம்.
ம்.
ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான ஹாலிவுட் மூவிஸ்க்கான ஃபுல் VFX இங்கே பண்ணுறாங்க.
I see.
ஸோ அந்த ஃபீல்ட்ஸில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. வீடியோ எடிட்டிங்கில் நிறைய பேர் இருக்காங்க, 3D மாடலிங்கில் இருக்கிறாங்க, 2D அனிமேஷனில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி டிசைனர்ஸாக நிறைய பேர் போயிருக்காங்க, கிராஃபிக் டிசைனர்ஸ், ஃபோட்டோகிராஃபர்ஸ் அந்த மாதிரி
இப்போ இந்த ஹாலிவுட் மூவிஸுடைய ப்ரொடக்ஷனே பெரும்பாலும் அவுட் சோர்ஸ் ஆகி சென்னை போன்ற நகரங்களில் நடக்குது.
வந்திருக்கு. ஆமாம்,
ஸோ அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறி இருக்கு.
ம்.
இங்கே சேரக்கூடிய மாணவர்களுக்கு என்ன சேலரி லெவல், எந்த லெவல் வரை போகிறாங்க?
அது வந்து அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டோட திறமையை பொறுத்துங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவங்க என்ன போர்ட்ஃபோலியோ கையில் வச்சுருக்காங்கன்றதை பொறுத்து. எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவே ஒரு 40,000 பர் மந்த்லேருந்து ஆரம்பிச்சே கூட நிறைய பேர் செலக்ட் ஆயிருக்காங்க.
ஓ!
சிடிஎஸ்ல போயிருக்காங்க, டிசிஎஸ்க்கு போயிருக்காங்க, இன்ஃபோசிஸில் செலக்ட் ஆயிருக்காங்க. அது தவிர நிறைய animation industries like Prime Focus, அப்புறம் டிநெக், அந்த மாதிரி நிறைய Animation கம்பெனிஸ் இருக்குது.
ம். ம்.
ஸோ அதுலலாம் வந்து ஸ்டார்டிங் சேலரியே நல்லாவே கொடுத்து எடுப்பாங்க. அது தவிர 5,000, 10,000 அந்த ரேஞ்சுக்கு போகிறவங்களும் இருக்காங்க. இது இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் உங்களோட சர்டிஃபிகேஷன் முக்கியன்றதை விட திறமையான ஒர்க்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது இந்த ஃபீல்டில். அதே மாதிரி animation industry is a very well paying industry. So அதில் இருக்கிற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அதிகம், திறமை மட்டும்தான் அதில் முதன்மையானது.
அனிமேஷனுடைய பல்வேறு துறைகள் பற்றி சொல்லியிருந்தீங்க.
ம்
கேமிங் இண்டஸ்ட்ரிங்கிற ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி. அது Animation பேஸ் தான் தெரியும்.
ம்
அதில் என்ன மாதிரி வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி தேவைகள் இருக்கு?
கண்டிப்பாக கேமிங் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பெரிய ஹியூஜான ஒரு ஏரியா தான் Animation இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும். அதுவும் இப்போ இருக்கிற பசங்களுக்கு கேமிங்கில் இருக்கிற ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகம். பட் கேம் விளையாடுறதுங்கிறது வேற, பட் கேமிங்கில் நீங்கள் ஒரு டிசைனராகவோ ஒரு டெவலப்பராகவோ ஆகிறதுங்கிறது totally different thing. So gaming இண்டஸ்ட்ரியில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஒரு கான்செப்ட் ஆர்டிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்டாக அதில் நீங்கள் போகலாம், அப்புறம் ஒரு கேம் டிசைன் பண்ணுறவங்களா போகலாம், கேம் டெவலப்பராக போகலாம். ஸோ என்விரான்மெண்ட் செட் டிசைனராக மட்டுமே கூட போகலாம். ஸோ கேம் இண்டஸ்ட்ரியில் நிறையவே ஸ்கோப் இருக்குது. எங்கள் காலேஜ்க்கு வர நிறைய பிள்ளைங்க அந்த ஒரு ட்ரீமோடவே வராங்க. கேமிங் இண்டஸ்ட்ரிக்கு நான் போகணும் அப்படிங்கிற ஒரு கனவோடவே வராங்க. அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஸ்கோப் இருக்குது. பட் ஹைலி டெக்னிக்கல், நீங்கள் நிறையா அதுக்கான யூனிட்டி அப்படிங்கிற சாஃப்ட்வேர் இருக்குது, அதுவும் எங்கள் காலேஜில் சொல்லித்தரோம். ஸோ அந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் அதெல்லாம் கற்றுக்கிட்டு அதில் உங்களோட எக்ஸ்பர்டிஸ் நீங்கள் காட்ட முடிஞ்சதுன்னா நிறைய ஸ்கோப் இருக்குது அதில்.
டெலிவிஷன் சேனல்ஸுமே பெரிய சேனல்ஸ் வந்து 3D animators எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க.
அது என்ன வகையான தகுதிகள், என்ன வகையான சாஃப்ட்வேர்ஸ் அங்கே தேவைப்படும்?
ம் ம் அதுதான் இப்போது நிறையா நீங்கள் சொன்ன மாதிரி தான் டிவி சேனல்ஸு இல்லை Animation கம்பெனி எங்கே போகிறதுனாலும் ஒரு ஒரு கம்பெனிக்கு ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஒரு பைப் லைன் இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர், அவங்களுக்குன்னு ஒரு ஒர்க் ஃப்ளோ இருக்கும். மெஜாரிட்டி ஆஃப் the MNCs, முக்கியமான கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோடெஸ்க் மாயாங்கிற சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவாங்க 3Dயை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
2Dயை பொறுத்த வரைக்கும் அடோப் அனிமேட்டுங்கிற சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவாங்க. அது தவிர 2Dயில் பார்த்தீங்கன்னா மோகோன்ற சாஃப்ட்வேர் இருக்குது, அப்புறம் ஹார்மனின்னு ஒன்று இருக்குது, டூன் பூம்னு இருக்குது. ஸோ இந்த சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமும் தெரிஞ்சாலும் அதுக்கேற்ற இண்டஸ்ட்ரீஸ் நிறையவே இருக்குது. 3D பொறுத்த வரைக்கும் அதே தான், ஆட்டோடெஸ்க் மாயா தவிர 3D studio maths இல்லை பிளெண்டர், அதிகமாக பிளெண்டர் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேருங்கிறனால நீங்கள் அதுக்கு எதுவும் பே பண்ண வேண்டியதில்லை, லைசன்ஸ் இல்லை. அதனால நிறைய சின்ன கம்பெனிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா பிளெண்டர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த சாஃப்ட்வேர்ஸும் நீங்கள் கற்றுக்கிட்டா நல்லாவே அதில் ஷைன் பண்ணலாம். ப்ளஸ் இது காலேஜில் கற்றுக்கிறது ஒன்று தவிர உங்களுக்கே தெரியும், இப்போ யூடியூப்ல இல்லாத டியூட்டோரியல்ஸ் இல்லை. ஸோ அந்த மாதிரி யூடமியோ இல்லை யூடியூபோ அந்த மாதிரி நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாகவும் இதை கற்றுக்கலாம். நிறைய பசங்க அந்த மாதிரி ஆர்வமாக அவங்களே கற்றுக்கிட்டு அவங்களே இதை நான் பண்ண மாடல்னு எல்லாம் கொண்டு வந்து காமிச்சவங்களாம் இருக்காங்க. இன்டர்வியூ காலேஜில் அந்த என்ட்ரன்ஸ் இன்டர்வியூலேயே நான் இதெல்லாம் மாடல் பண்ணியிருக்கேன், அந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிற பிள்ளைங்களும் இருக்காங்க.
ஸோ ஒரு பெரிய பூமிங் இண்டஸ்ட்ரி, அதுக்கேற்ற நபர்கள் இன்னும் அதிகம் தேவைப்படுறாங்கன்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக
அதுக்கேற்ற கல்லூரிகள், தனியார் பயிற்சி நிறுவனங்கள் அந்த மாதிரி புதுசாக வந்திருக்குதா?
நிறையவே இருக்குது சார். ஆக்சுவலாக ரொம்ப வருஷமாகவே அரீனா அந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் இருக்குது, இமேஜ்ன்ற இது இருக்குது. அது தவிர இந்த Animation சொல்லி கொடுக்கறதுக்கு ஐகேட்னு ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. ஸோ வேரியஸ் யூனிவர்சிட்டிஸோட டைப் பண்ணிட்டு டான் பாஸ்கோன்னு ஒரு காலேஜ் இருக்குது. ஸோ சீகா அங்கே இருக்கிற அது மூலமாகவும் Animation சொல்லித்தராங்க. அது தவிர யூனிவர்சிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் இருக்குது, வேல்டெக் யூனிவர்சிட்டியில் இருக்குது, நம்ம லாயலா காலேஜில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய இதில் இருக்குது. விஸ்காம் படிச்சுட்டு அனிமேஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எம்ஓக் Animation சேர்ற பசங்களும் இருக்காங்க. ஸோ மீடியா ரெலவென்ஸ் இருந்தாவே அவங்களுக்கு ஓரளவுக்கு ட்ராயிங் ஸ்கில் இருக்குன்னா நாங்கள் பிஜிலையும் அவங்கள எடுக்கிறோம்.
ஓ,
ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு Animation இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இந்த துறை விரும்பக்கூடிய மாணவர்கள், அவருடைய பெற்றோர்கள், இவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ், டிப்ஸ் என்ன?
உங்களோட பிள்ளைங்களுக்கு வரைகிறதுலையோ இல்லை Animation துறையிலையோ ஆர்வம் இருந்தால் நம்பிக்கையோட தைரியமாக நீங்கள் அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். ஏன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபீல்டு பற்றின அவேர்னஸ் அந்த அளவுக்கு இல்லை. நிறைய பேர் வந்து ஒரு ஃபைன் ஆர்ட்ஸ் படிக்கணும்னா அது என்ன ஒரு படிப்பு அப்படின்னு எல்லாம் யோசிச்சவங்களா இருக்காங்க. நம்மளோட கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஆர்ட் யூஜி டிகிரி முடிச்சுட்டு Animation இண்டஸ்ட்ரிக்குள்ளே இப்போ பெரிய லெவலில் Animation டிரெக்டர்ஸாக ஆர்ட் டிரெக்டர்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் லேக்ஸ் அண்ட் லேக்ஸில் தான் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. So it is a like I told you, it's a well paying industry. அதனால நீங்கள் தைரியமாக உங்கள் பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணலாம். அவங்களுக்கு அந்த கற்பனை திறன் மட்டும் இருக்குது, அவங்களுக்கு இந்த ஃபீல்டில் பேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் தைரியமாக அவங்கள இந்த ஃபீல்டில் என்கரேஜ் பண்ணலாம்.
அருமை, அற்புதமான தகவல்கள். மாணவர்கள் குறிப்பாக ஒரு வரையும் திறன், இதில் ஒரு பேஷன், மிகப்பெரிய ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் Animation துறையை விரும்பி ஏற்கலாம். 100% வேலைவாய்ப்பு, அதே போல் மிக அதிக சம்பளத்துக்கான வாய்ப்பு எல்லாம் இருக்குது. ஒரே விஷயம், அது தொடர்பான ஸ்கில்ஸ் என்னென்ன கூடுதல் சாஃப்ட்வேர்ஸ் இருக்கோ அதை பயிற்சி பெற்று மேலும் மேலும் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்பவர்கள் இதில் உச்சம் தொடலாம் என்ற ஒரு அருமையான தகவல்களை தெரிவித்திருக்கிறார். உங்கள் தகவல்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி நன்றி.